ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ குரூப் ஒன் எக்ஸாம் நாளான்னைக்கு எக்ஸாம் நடக்க போகுது, DEO எக்ஸாம் நாளைக்கு எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ இது ரெண்டுமே ஒரே பேட்டர்ன் தான், ஒரே ஸ்டாண்டர்டில் தான் இருக்க போகுது. DEO எழுதுறவங்க குரூப் ஒனுக்கு எலிஜிபிள். ஸோ குரூப் ஒன் எழுதுறவங்க வந்து குரூப் ஒன் எழுதுறவங்க வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய DEO எக்ஸாமுடைய கொஷின் பேப்பரை ஒரு மாடல் கொஷின் பேப்பராக எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு போய் கூட நீங்கள் வந்து எழுதலாம், சரிங்களா? அடுத்தடுத்த நாளே எக்ஸாம் நடக்க போகுது, ரைட். ஸோ இப்போ இந்த குரூப் ஒன் எக்ஸாம் எப்படி இருக்கும், இதுக்கான மைண்ட் செட் நம்ம எப்படி வச்சுக்கணும் இந்த ஒரு நாளில், அண்ட் அதே மாதிரி வந்து இந்த எக்ஸாமை எப்படி நம்ம அணுகணும், அந்த மாதிரியான முக்கியமான ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாமே இந்த last minute tricks and tips எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த எக்ஸாமுக்கான டார்கெட், அதாவது குரூப் ஒன் எக்ஸாமுக்கான டார்கெட் எவ்வளோ கொஷின் போடணும், நம்பர் ஆஃப் கொஷின் எவ்வளோ டார்கெட் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தஞ்சு அப்படிங்கிறது நீங்கள் டார்கெட் வச்சு இதை அட்டன் பண்ணலாம். ஸோ நூற்றி நாற்பத்தஞ்சு அப்படிங்கிறது அதுக்கு மேலே எடுத்தால் தான் கிடைக்குமா அப்படிங்க அப்படின்னு இல்லை. லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம கட் ஆஃப் எடுத்து பார்க்கும்போது ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து இருந்திருக்கு, சரிங்களா? ஸோ நூற்றி நாற்பது ப்ளஸ் எடுத்தவங்களுக்கும் கிடைச்சிருக்கு, நூற்றி இருபது ப்ளஸ் எடுத்தவங்களுக்கும் நூற்றி முப்பது ப்ளஸ் எடுத்தவங்களுக்கும் கிடைச்சிருக்கு, அந்த கேட்டகரி பொறுத்து கிடைச்சிருக்கு. பட் நம்மளோட எய்ம் வந்து நூற்றி நாற்பத்தைந்து ப்ளஸ் எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஒரு சேஃப் ஜோனில் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் நம்ம ஒரு சேஃப் ஜோனில் இருப்போம் அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? அந்த நூற்றி நாற்பத்தஞ்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய டார்கெட்டாக அச்சீவ் பண்ண முடியாத டார்கெட்டா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை, அதை அச்சீவ் பண்ணக்கூடிய டார்கெட் தான். ஸோ அதுக்கு நீங்கள் படித்ததும் சில விஷயங்கள் இருக்கும், படிக்காத சில விஷயங்களை வச்சு நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம், சரிங்களா? ரைட். ஸோ அதே மாதிரி இது இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து என்னென்னா, ஸோ இந்த எக்ஸாமை இந்த எக்ஸாமை இந்த எக்ஸாமுக்குனே ஃபோக்கஸ் பண்ணி எழுதுறவங்க ஒரு சில குறிப்பிட்ட பர்சன்டேஜ் மட்டும் தான் வந்து இருப்பாங்க, சரிங்களா? ஸோ மற்றபடி வந்து குரூப் ஃபோர் குரூப் டூன்னு போகிறவங்க இருப்பாங்க, இதில் ஃபோக்கஸே பண்ண மாட்டாங்க, இல்லைனா வேறு சில எக்ஸாம்னு இருப்பாங்க. ஸோ இல்லைனா இப்போ ஜஸ்ட் இந்த கடைசி நேரத்தில் உட்காந்து படிக்கிறவங்க அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் இந்த எக்ஸாமுக்குன்னு ஃபுல் ஃபோக்கஸ் கொடுத்து படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஸோ அதிலேயே நீங்கள் பல பேரை தாண்டி வந்துட்டீங்க, நீங்கள் தான் கட்டாயமாக இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஸோ அந்த நம்பிக்கை வச்சுக்கோங்க. ரெண்டாவது டைப்பில் இருப்பு இருக்கிறவங்க யார் அப்படின்னா வந்து நான் வந்து குரூப் டூக்குன்னு படிச்சிருக்கேன், குரூப் ஃபோருக்குன்னு படிச்சிருக்கேன், ஸோ அதுக்கான விஷயங்கள் நான் கவர் பண்ணியிருக்கேன், இது ஜஸ்ட் நான் வந்து அட்டன் பண்ண போகிறேன், ட்ரை பண்ண போகிறேன், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருப்பீங்க. ஸோ நீங்களும் நம்பிக்கையோடவே அட்டன் பண்ணுங்கள், கட்டாயமாக உங்களாலேயும் எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். நீங்கள் படிச்சிருப்பீங்க, சரிங்களா? படித்ததை வச்சு நல்ல படித்ததை தப்பு இல்லாமல் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். படிக்காத விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் நல்லதாக நல்லபடியாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரு நாள் பத்து பொறுத்த வரைக்கும் வந்து நான் ஜஸ்ட் எழுத போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எனக்கு இந்த எக்ஸாம் கட்டாயமாக நான் கிளியர் பண்ணுவேன், என்னால் கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இப்போ எழுதுங்க. அந்த இரநூறு கேள்விக்கு உண்மையாக ட்ரை பண்ணுங்கள், கட்டாயமாக எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த எக்ஸாமுடைய கொஷின் பேப்பர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ கொஷின் பேப்பர், இந்த எக்ஸாம் கொஷின் பேப்பர் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த எக்ஸாம் கொஷின் பேப்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸ் கொஷின் இருபத்தஞ்சு கொஷின் இருக்கும். ஸோ அந்த கொஷின் கட்டாயமாக உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஈவன் நமக்கு குரூப் ஃபோரில் கேட்ட மேக்ஸ் கொஷின் இருக்கு இல்லையா, அதை விடவே கூட நமக்கு எளிமையான கேள்விகள் இந்த குரூப் குரூப் ஒனில் நமக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தஞ்சுக்கு நம்மளால் இருபத்தி மூணு ப்ளஸ் ஈஸியாக போடக்கூடிய அளவில் தான் குரூப் ஒன்னுடைய மேக்ஸ் கொஷின் கட்டாயமாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து மற்ற டாப்பிக்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா கட்டாயமாக டஃப்பாக தான் இருக்கும். குரூப் குரூப் ஃபோருக்கு குரூப் டூக்கே நமக்கு வந்து ஸ்டாண்டர்டான கொஷின்ஸ் தான் செட் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ நமக்கு கட்டாயமாக குரூப் ஒன்னுக்கும் வந்து டஃப்பான கொஷின்ஸ் தான் இருக்கும். நமக்கு கூற்று காரணம் கேள்விகள் அதிகமாக இருக்கும், கூற்று கேள்விகள் நிறையவே இருக்கலாம், பெரிய பெரிய கேள்விகள் கட்டாயமாக இருக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால் டஃப்பான கொஷின் பேப்பர் அப்படின்னாலே அந்த இடத்துக்கே வந்து நிறைய பேர் எலிமினேட் ஆயிடுவாங்க. அந்த கொஷினை பார்த்தோன்னே பயந்து நிறைய பேர் எலிமினேட் ஆயிடுவாங்க. ஸோ என்ன ஃபுல்லாக கவர் பண்ணி ஃபுல்லாக படித்து முடிச்சு அதுக்கு ஆன்சர் பண்ணுறதுங்கிறதே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும், சரிங்களா? ஸோ அதை நீங்கள் தாண்டிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா போட்டி எங்கே குறைவாக இருக்கோ, எங்கே போட்டி எங்கே குறைவாக இருக்கோ அங்கே வெற்றிக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும், சரிங்களா? குரூப் ஃபோரில் எளிமையான கொஸ்டின்ஸ் இருக்கும், புக்ஸ்லேருந்து எல்லாமே லைன் பை லைன் கேள்வி கேட்டுருவாங்க. அப்படிங்கிறப்ப வந்து அங்கே போட்டி எல்லாருமே இதுக்கு போட்டி போட ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்டான கேள்விகள் இருக்கும், பெரிய கேள்விகள் இருக்கும், கொஞ்சம் டஃப்பான கேள்விகள் இருக்கும். அப்படின்னா அங்கே ட்ரை பண்ணுறதே ரொம்ப கம்மி தான். அங்கே ட்ரை பண்ணும்போது அந்த எக்ஸாமில் ஒழுங்காக ப்ராப்பராக அந்த இரநூறு கேள்விகளை படித்து அதுக்கான ஆன்சர் பண்ணுறதுங்கிறது அதுவுமே ரொம்ப கம்மி தான், சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக இதுக்குன்னு படித்து இதை நீங்கள் டூ ஹண்ட்ரட் கொஸ்டினை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் வெற்றிக்கு பக்கத்தில் வந்த மாதிரி தான், சரிங்களா? ஸோ அதனால் கஷ்டமாக இருக்கும்னு நினச்சி பயப்பட வேணாம். கஷ்டமாக இருக்கிறதுல தான் போட்டிகள் கம்மியாக இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? ரைட். நெக்ஸ்ட் வந்துட்டு லாஸ்ட் மினிட்ல நம்ம ரீட் பண்ண வேண்டியது. லாஸ்ட் மினிட்டாக இப்போ நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி கடைசி நேரங்களில் நம்ம கட்டாயமாக இதை மட்டும் பார்த்துட்டு போயிருங்க அப்படின்னா என்ன பார்த்துட்டு போகணும் அப்படின்னா வந்துட்டு ஸோ ம மஸ்ட்டாக வந்து மேக்ஸோடைய ஃபார்முலாஸ் பார்த்துருங்க. ஏன்னா ஃபார்முலாஸ் இல்லாமல் நம்ம போய் அங்கே எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ஃபார்முலாஸ் ரொம்ப ம மஸ்ட்டு. ஸோ கடைசி நேரங்களில் நேரங்களில் முக்கியமான ஃபார்முலாஸ்லாம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு டாப்பிக்கும் முக்கியமான ஃபார்முலாஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதை ஒரு கிளான்ஸ் வந்து எல்லா ஃபார்முலாஸும் எடுத்து பார்த்துருங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் எல்லா ஃபார்முலாஸையும் தொகுத்து ஒரே பிடிஎஃப்ல கொடுத்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ கூட நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த பிடிஎஃப்ல ஒரு ஒரு அஞ்சு ஏழு பேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் இருக்கக்கூடிய எல்லா ஃபார்முலாஸும் ஒன்ஸ் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து பார்த்துட்டு போயிருங்க. ஃபார்முலாஸ் மறந்துட வேணாம், மறந்துட்டீங்கன்னா கணக்கே போட முடியாது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாலிட்டி பொறுத்த வரைக்கும் வந்து பார்ட்ஸ், பகுதிகள், அட்டவணைகள், ஷெடியூல்ஸு அண்ட் ஆர்டிகல்ஸ், அமெண்ட்மெண்ட்ஸு, சரத்துக்கள் அண்டு சட்டத்திருத்தங்கள், சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இது டேரெக்டாக கேள்வி கேட்குற அப்படின்னாலும் இதை வச்சு உங்களால் நிறைய கேள்விகள் வந்து அடிக்க முடியும், எலிமினேஷன் பண்ணி கொண்டு வர முடியும், சரிங்களா? ஸோ பகுதிகள்லாம் தெரியுதுன்னு மூலியமா இந்த ஆர்டிகல்லேருந்து இந்த ஆர்டிகலுக்குள்ளே இந்த பகுதியில் வரும் அப்படின்னா அதை வச்சு நீங்கள் ஓரளவுக்கு கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ண ஆன்சர் ஓரளவுக்கு இது பண்ணலாம். இந்த பகுதிகள், அட்டவணைகள் இது கடைசி நேரங்களில் கட்டாயமாக நீங்கள் வந்து பார்த்துட்டு போயிருக்கணும், சரிங்களா? ஸோ அதனால் பாலிட்டி பொறுத்த வரைக்கும் இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஜாகிரஃபி பொறுத்த வரைக்கும் மேப் ஒரு கிளான்ஸ் ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அது வந்து ஆறுகளாக இருக்கலாம், அது வந்து நமக்கு வந்துட்டு கணவாய்களாக இருக்கலாம், முக்கியமான விஷயங்கள் அந்த தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று எப்படி போயிட்டு எப்படி வருது, அதே மாதிரி வந்துட்டு நமக்கு துறைமுகங்கள், போர்ட்ஸு, ஏர்போர்ட்ஸு, ஸோ இந்த மாதிரி முக்கியமான இது விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து மேப்பை பேஸ் பண்ணி ஒரு டைம் வந்து எல்லாத்தையும் பார்த்துருங்க, சரிங்களா? ஏன்னா மேப் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி உங்களுக்கு நிறைய கேள்விகள் வந்து கேட்பாங்க. அதனால் மேப்பை பேஸ் பண்ணி ஜாகிரஃபி ஒரு டைம் ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துருங்க. நெக்ஸ்ட் மற்ற சோசியல் டாபிக் பொறுத்த வரைக்கும் வந்து இயர்ஸ், ஸோ இயர்ஸ் தான் நமக்கு வந்து மறக்க போகுது. ஐஎன்எம் வந்து ஐஎன்எம் பாலி ஐஎன்எம் நமக்கு ஹிஸ்ட்ரி இதெல்லாம் வந்து இயர்ஸ் வந்து மறந்துடும், சரிங்களா? இயர்ஸ் வந்து அப்படியே உங்களுக்கு டிட்டோவாலாம் கேட்க மாட்டாங்க குரூப் ஒன் பொறுத்த வரைக்கும். பட் இருந்தாலும் ஒரு கிளான்ஸ் வந்து இயர்ஸ், ஏன்னா அந்த இயர்ஸ் பொறுத்த இயர்ஸை ஞாபகம் வைக்கிறது மூலியமா அந்த காலகட்டங்களில் எப்படி இருந்துச்சு, ஸோ இதுக்கப்புறம் இவங்க வந்தாங்க, இதுக்கப்புறம் இவங்க வந்தாங்க, இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை வச்சு நம்ம புரி அந்த புரிதலை வச்சு உங்களால் வேறு சில கேள்விகள் ஆன்சர் பண்ண முடியும். அதுக்காக அந்த ஒரு கால காலகட்டம் இருக்குல்ல, அந்த காலக்கோடு மாதிரியான விஷயங்கள், ஸோ அது வந்து பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்கீம்ஸு. ஸோ முக்கியமான ஸ்கீம்ஸு ஸ்கூல் புக்கில் இருக்கிறது, அவுட் ஆஃப்ல இருக்கிறது முக்கியமான ஸ்கீம்ஸ், அது கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணியாக இருக்கலாம், மற்றபடியாக இருக்கலாம். ஸ்கீம்ஸு ஓரளவுக்கு எல்லாத்தையும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டேட்டாஸ். ஸோ உங்களுக்கு மறக்கக்கூடிய டேட்டாஸ்னு இருக்கும் இல்லையா, நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. இப்போ இந்த லாஸ்ட் டைமில் புதுசாலாம் படிக்க முடியாது, ஆனால் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, ஆனால் மறக்கக்கூடிய டேட்டாவாக இருக்கும் இல்லையா, அந்த டேட்டா ஒரு டைம் பார்த்துருங்க. ஏன்னா கான்செப்ட் உங்களுக்கு மறக்க போகிறதில்ல, ஆனால் அந்த டேட்டாஸ் தான் மறக்கும். ஸோ ஆல்ரெடி படிச்சது மறக்கக்கூடிய டேட்டாஸை ஒரு கிளான்ஸ் மட்டும் திருப்பி பார்த்துருங்க, அவ்வளோதான், சரிங்களா? அது வந்து சென்செக்ஸாக இருக்கலாம், அந்த மாதிரி ஸ்கீம்ஸான டேட்டா இருக்கலாம், இல்லை மற்றபடியான டேட்டாஸாக இருக்கலாம், நம்பர்ஸ் பேஸ் பண்ண டேட்டாஸ் உங்களுக்கு மறக்கக்கூடியது எல்லாமே ஒரு டைம் எடுத்து பார்த்துருங்க. நெக்ஸ்ட் வந்து சிஏ பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்கன்னா ஒரு கிளான்ஸ் திருப்பி பார்த்துருங்க. ஆனால் புதுசாலாம் படிக்க முடியாது, இப்போ டைமும் இல்லை நமக்கு. ஆல்ரெடி படிச்சிருக்கீங்கன்னா ஒரு கிளான்ஸ் திருப்பி மட்டும் பார்த்துருங்க, சரிங்களா? ஏன்னா லாஸ்ட்டு தான் புதுசாக படிச்சிருப்பீங்க, அதனால் ஒரு டைம் எடுத்து பார்த்துருங்க, சரியா? ஸோ இதான் நீங்கள் லாஸ்ட் நேரங்களில் பண்ண வேண்டியது. ஸோ மேக்ஸுக்கு ஃபார்முலா, பாலிட்டிக் இதெல்லாமே, ஜாகிரபிக்கு மேப் ஒரு டைம் பார்த்துருங்க. சோசியலுக்கு வந்து ஸ்கீம்ஸு, டேட்டாஸு, இயர்ஸ் இதெல்லாம் பார்த்துருங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படிச்சிருந்தீங்கன்னா ஒரு கிளான்ஸ் திருப்பி பார்த்துருங்க. இதை மட்டும் பண்ணுங்கள், இதுக்கு மேலே பண்ணுறதுக்கு டைமும் இல்லை. பட் ஆனால் இதை வந்து பண்ணிடுங்க, சரிங்களா? கடைசி நேரங்களில் இது பார்க்கலாமா வேணாமா, படிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கிளான்ஸ் ஒரு டவுட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ இந்த டைமில் இதை வந்து பண்ணிடுங்க, சரியா? நெக்ஸ்ட்டு ஸோ இந்த கொஷின் பேப்பரை எப்படி ஹேண்டில் பண்ணணும், how to handle question paper, தேர்வை கையாளும் முறை அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? நீங்கள் படிக்கிறத படிக்கிறது ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னா எக்ஸாம் அல்ல எக்ஸாமில் கொஷின் பேப்பர் ஹேண்டில் பண்ணுறதுனா சிக்ஸ்டி பர்சன்டேஜ்னே சொல்லலாம், சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த கொஷின் பேப்பரை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த எக்ஸாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு இதில் என்ன முக்கியமானது அப்படின்னா மைண்ட் செட்டு, சரிங்களா? ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு இருக்கணும். அது இப்போலேருந்து எக்ஸாமை முடிக்கிற வரைக்கும், இரநூறாவது கேள்வியை முடிக்கிற வரைக்குமே வந்து அந்த மைண்ட் செட்டு அப்படிங்கிறது மாறக்கூடாது, சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாம்லாம் நம்மளால் கிளியர் பண்ண முடியாது, இல்லை இதெல்லாம் விட்டலாம், அடுத்து இது பார்த்துக்கலாம், இல்லை குரூப் டூ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவோ இல்லை ஒரு சலுப்பான ஒரு மைண்ட் செட்டோ அப்படி இருக்கவே கூடாது. ஒரு பாசிட்டிவோட ஓகே பண்ண போகிறோம், ஒரு எக்ஸாம் இருக்க போது ரைட்டு, நம்ம அதில் இரநூறு கேள்வி முடிஞ்ச வரைக்கும் நம்ம பெஸ்ட்டை கொடுக்க போகிறோம், ஒரு பாசிட்டிவாக முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாக அப்படிங்கிற மாதிரி இருங்க. அக்கேஷ்னலாக நம்ம வந்து லக்கை கூட வந்து நம்பலாம். லக்கை வந்து நான் ஜென்ரலாக நம்ப மாட்டேன். பட் ஆனால் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் லக்கை கூட நம்மளால் நம்மளால் லக்கில் கூட நமக்கு வந்து நம்ம சரியாக படிக்கலனா கூட லக்கில் கூட நமக்கு வந்து கிளிக் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் கூட வச்சுக்கோங்க. இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் லக்கும் சில இடங்களில் ப்ளே ப்ளே பண்ணும். ஏன்னா நம்ம ஓஎம்ஆர் இதில் அப்ஜெக்டிவ் டைப் அப்படின்னாலே அதில் லக்கும் தெரியாத கேள்வியில் ஆன்சர் பண்ணும்போது லக்குமே நமக்கு ப்ளே பண்ண தான் போகுது. அது இந்த மாதிரி எக்ஸாமில் தெரிஞ்ச கேள்வியை விட தெரியாத கேள்விகள் நிறைய இருக்கும், சரிங்களா? ஸோ ஒருத்தவங்க எவ்வளோ தான் பெஸ்ட்டாக படிச்சாலும் இந்த மாதிரி குரூப் ஒன் எக்ஸாமில் ஒரு நூறு கேள்வியிலேருந்து நூற்றி பத்து கேள்விகள் தான் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச கேள்வி, கரெக்டாக அவங்க இதுதான் அப்படிங்கிறது ஒரு நூறு கேள்வி வரைக்கும் நூற்றி நூற்றி பத்து கேள்வி வரைக்கும் தான் இருக்கும். ஸோ மீதி இருக்க கேள்விகள்லாம் உங்களுக்கு தெரியாத கேள்விகளாக தான் இருக்க போகுது. ஸோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அல்லது அதுக்கு எப்படி அவங்களுக்கு கிளிக் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் அவங்களுடைய ரிசல்ட் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் லக்கும் ஒரு ரோல் ப்ளே பண்ணுது, சரிங்களா? ஸோ அப்போ லக்கை நம்புங்க, அந்த வகையில் கூட பாசிட்டிவாக இருக்கலாம், அதுக்காக நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு நல்லா தான் நடக்கும், நீங்கள் நல்ல மார்க் எடுப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகள்லாம் வரும், நல்ல மார்க் எடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி லக்கை கூட நம்புங்க, தப்பு இல்லை, சரிங்களா? மைண்ட் செட்டு ரொம்ப முக்கியம், பாசிட்டிவாக இருங்க. நெக்ஸ்ட் வந்து ஸோ எக்ஸாம் எழுதும்போது ஃபஸ்ட்டு மேக்ஸை முடிச்சிருங்க. உள்ள எக்ஸாமுக்கு போய் எக்ஸாம் கொஷின் அப்புறம் ஆரம்பித்தோடனே மேக்ஸை டுவெண்ட்டி ஃபைவ் எந்த தப்பும் இல்லாமல் நீட்டாக முடிஞ்ச வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் எடுக்கிற எடுக்க ட்ரை பண்ணுற அளவுக்கு மேக்ஸை வந்து ஃபஸ்ட்டு வந்து முடிச்சிருங்க. ஏன்னா அதுதான் ஈஸியாக இருக்க போகுது. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எழுதும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஓகே நம்ம ஒரு டுவெண்ட்டி த்ரீ வந்துட்டோம், தாண்டிட்டோம் அப்படிங்கிறது. ஸோ அது நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பாசிட்டிவாக நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இருக்கிறதுலேயே அது மட்டும் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு மேக்ஸை முடிச்சிருங்க. தென் வந்து உங்களுக்கு நவுன் கொஸ்டின். ஸோ உங்களுக்கு தெரிந்த கேள்விகள்லாம் இருக்கும் இல்லையா? தெரிந்த கேள்விகள் எந்தெந்த ஏரியாவில் இருக்கும், மெயினாக பாலிட்டியில் இருக்கும். ஸோ அப்புறம் யூனிட் எயிட்டில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நமக்கு எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் பா எக்கனாமிக்ஸில் நிறைய கேள்விகள் இருக்கும். அந்த மாதிரி தெரிந்த கேள்விகள் எல்லா சப்ஜெக்ட்ஸ்லையும் இருக்கும் இல்லையா? தெரிந்த கேள்விகள்லாம் வந்து முடிச்சிடுங்க. ஏன்னா இதில் தெரியாத கேள்விகள் நிறையவே இருக்கும். ஸோ அதை நமக்கு படித்து அதில் இருக்க ஒவ்வொரு லைனையும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம வந்துட்டு ஆன்சர் பண்ணுறதுக்கு எலிமினேட் பண்ணி கொண்டு வரதுக்கு டைம் தேவைப்படும். அதனால் தெரிஞ்ச கேள்வியை டக்கு டக்குன்னு வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிடுங்க. தென் தெரியாத கேள்விக்கு போங்க.
ஸோ தெரிஞ்ச கேள்விகளை மெயினாக தப்பு இல்லாமல் ஆன்சர் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த தெரிஞ்ச கேள்வியும் தப்பு இல்லாமல் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு unknown question. So unknown question. So அதே மாதிரி தெரிஞ்ச கேள்விக்கு ரொம்ப யோசிக்காதீங்க. ரொம்ப யோசிக்கும் போது தான் நம்ம வந்து தப்பாக போட்டுருவோம். தெரிஞ்ச கேள்வி இருக்கா, தெரிஞ்ச கேள்விக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு நாலு ஆப்ஷன் படிக்கும் போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஆன்சர் தோணும்ல, அதை போடுங்க. ஒரு ரெண்டாவது டைம் மூணாவது டைம் யோசிக்கும் போது உங்களுக்கு வேறு வேறு ஆன்சர் குழப்பம், அது போட வேணாம், அது மேக்ஸிமம் தப்பாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன ஆன்சர் தோணுதோ அதை போடுங்க. தெரிஞ்ச கேள்விகளை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் படிச்சதை வச்சு எலிமினேட் பண்ணி கொண்டு வந்து கொண்டு வந்தீங்கனாலே ஆன்சர் உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து அன்னோன் கொஷின். ஸோ உங்களுக்கு தெரியாத கேள்விகள் அது நிறையவே இருக்கும். ஸோ அந்த தெரியாத கேள்விகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம அதெல்லாம் பேஸ் பண்ணி வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் கூட நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோன்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா சூப்பர், பார்க்கலனா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது ஒரு டைம் ஃபுல்லாக பார்த்துருங்க. ஸோ இந்த எக்ஸாமில் அது வந்து ஒரு ரோ மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். நான் சொன்னேன் இல்லையா ஆல்ரெடி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எல்லாருக்கும் தெரிஞ்ச கேள்வி இருக்கும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கேள்வி தெரியாத கேள்வி இருக்கும், சரிங்களா? அப்படி தெரியாத கேள்வி இப்போ நூறு கேள்வி உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி, மீதி நூறு கேள்வி தெரியாத கேள்வினா அதில் உங்களுக்கு நீங்கள் சும்மா ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு கேள்வி வருதுன்னா, ஸோ இருபத்தஞ்சு ஏன்னா ஒன்றில் நாலில் ஒரு பார்ட்டா இருபத்தஞ்சு தான் நமக்கு வந்து வரும். ஸோ அப்படி வருதுன்னா நீங்கள் கொஞ்சம் தெரியாத கேள்வி ஹேண்டில் பண்ண நிறைய ட்ரிக்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணி எலிமினேஷன் பண்ணி நிறைய கொண்டு வரீங்க அப்படின்னா அது எக்ஸ்ட்ரா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இருபது கேள்வி வரைக்கும் உங்களால் எக்ஸ்ட்ரா போட முடியும், சரிங்களா? அந்த பதினஞ்சு இருபது கேள்வி தான் உங்களால் பாஸ் பண்ண வைக்கும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து அந்த தெரியாத கேள்விகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அந்த ட்ரிக்ஸையும் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய மார்க்கை கட்டாயமாக வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கேள்வி இருபது கேள்வி வரைக்கும் உங்களால் எக்ஸ்ட்ரா போட முடியும், சரிங்களா? ஸோ அந்த வீடியோக்கான லிங்க்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா நீங்களே கூட ஒரு கொஷின் பேப்பர் லாஸ்ட்டாக நடந்த ஏதாவது ஒரு ரெண்டு மூணு கொஷின் பேப்பர் எடுத்து வச்சுட்டு அதில் எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க, என்னென்ன முறைகள்லாம் வந்து எலிமினேஷன் பண்ணி கொண்டு வரலாம், எப்படி ஆன்சர் செட் பண்ணியிருக்காங்க, எப்படி ஆப்ஷன் செட் பண்ணியிருக்காங்க, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் பாருங்கள். ஸோ அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது அதாவது எல்லா கேள்விக்கும் தெரியாத கேள்விக்கு ஆன்சர் பண்ண கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்படி முடியாது, சரிங்களா? ஆனால் சில ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி கொஷின் பேப்பரில் நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்கும், எல்லா கேள்விக்கும் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எல்லாருமே இந்த பொறுத்துக்கு டைப்பில் இருக்கிறதுக்கு அந்த ஒரே மாதிரி நம்பர்ஸ் இதில் வருங்கிறத யோசிச்சு போடுவாங்க. அதில் எல்லாமே வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்பயுமே வந்து என்னென்னா ஒரே மாதிரி நம்பர்ஸ் வராத மாதிரியான ஆப்ஷன் தான் நிறைய இடத்துல செட் பண்ணுறாங்க, சரிங்களா? பட் இருந்தாலுமே அந்த மாதிரி லூப் ஹோல் இருக்கக்கூடிய கேள்விகள் நிறைய கேள்விகள் வந்து இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி லூப் ஹோல் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து கிளிக் பண்ணிடணும், அந்த கேள்வி கரெக்டாக போட்டுடணும், சரிங்களா? ஸோ அதுக்கு தெரியாத கொஷினை முடிஞ்ச வரைக்கும் இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நிறைய நார்மலாக போடுறத விட கொஞ்சம் கொஷின் சேர்த்து போட முடியும் நம்மளால், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு ஸோ கொஷின் எக்ஸாம் கொஷின் பேப்பரில் வந்து அன்னோன் ஆப்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டான ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னா ஒரு கேள்வியில் ஒரு மூணு ஆப்ஷன் வந்து ரொம்ப ரிப்பீட்டடாக எப்பயுமே ஆப்ஷனில் செட் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் செட் பண்ணுறாங்க. ஒரு கேள்வி ஒரு ஆப்ஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக புதுசாக சம்மந்தமே இல்லாத நம்ம கேள்விப்படாத ஒரு ஆப்ஷன் செட் பண்ணுறாங்க அப்படின்னா அது மேக்ஸிமம் வந்து ஆன்சராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி டிஃப்ரெண்டான ஆப்ஷன்ஸ், ஒரு ஆப்ஷன் மட்டும் ரொம்ப பெரிய நீளமாக இருக்குது, ஒரு ஆப்ஷன் மட்டும் அந்த அண்டு மாதிரி இருக்குது, இது அண்டு அது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க, இது ஆறு அது அந்த மாதிரி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆன்சர் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது வந்து மேக்ஸிமம் டிஃப்ரெண்ட்டான இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து ஆன்சராக இருக்கும். ஸோ அதை நீங்கள் கொஷின் பேப்பர் பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரிஞ்சிடும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு கேள்வி படிக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் அப்படியே இங்கிலீஷ் கொஷினும் பாருங்கள். தமிழ் கொஷின் பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே இங்கிலீஷ் கொஷினே ஒரு கிளான்ஸ் அப்படி மேலே ஒரு டைம் பார்த்துருங்க, சரிங்களா? அதே மாதிரி இங்கிலீஷ் கொஷின் நம்பர் நீங்கள் படிக்கிறீங்கன்னா அது தெரியலனா கொஞ்சம் தமிழ் கொஷின் நம்பரும் வந்து பாருங்கள். ஏன்னா தமிழ் கொஷின் நம்பர் பார்க்கும்போது அதோட மீனிங் வந்து உங்களுக்கு தமிழில் உங்களுக்கு அதோட மீனிங் வந்து தெளிவாக புரியலாம். ஸோ அதை வச்சு உங்களால் உங்கள் உங்கள் தமிழ் ட்ரான்ஸ்லேஷன் அதோட மீனிங் தெளிவாக வந்திருக்கலாம். ஸோ அதை வச்சு கூட ஆன்சர் பண்ண முடியும். அதே மாதிரி இங்கிலீஷில் இது பண்ணுறவங்க, சாரி தமிழில் கொஷின் அட்டன் பண்ணுறவங்க சில இடத்துல கொஞ்சம் அந்த அப்ரிவேஷன்ஸ் இல்லை அதோடைய மீனிங் பேஸ் பண்ணி அதோடைய மேலே அதோடைய கேள்வி இருக்கும், அதோடைய வார்த்தை இருக்கும், அது ஸ்கீமாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயமா இருக்கலாம். அதை பற்றின வந்து அந்த மீனிங் வந்துட்டு தமிழில் வந்து ட்ரான்ஸ்லேஷனில் மாற்றி கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் அப்படியே வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது இங்கிலீஷில் பார்க்கும்போது உங்களால் ஈஸியாக கனெக்ட் பண்ணி அதுக்கு ஆன்சர் கொண்டு வந்துட முடியும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஆன்சர் தெரியாத கேள்விகளுக்கு தமிழில் பார்க்குறீங்கன்னா இங்கிலீஷ்லேயும் கொஞ்சம் ஒரு டைம் பாருங்கள், இங்கிலீஷில் பார்க்குறீங்கன்னா தமிழ்லேயும் ஒரு டைம் பாருங்கள், சரிங்களா? ஸோ எல்லாத்துக்கும் அப்படி பார்க்க முடியாது. பட் ஆனால் உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் லைட்டாக ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்டில் அதில் ஏதோ ஒரு மேட்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா அப்போ செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே டைம் இருக்கும், சரிங்களா? இதில் என்னென்னா உங்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டின் ஜிகே கொஸ்டின், சரிங்களா? உங்களுக்கு குரூப் ஃபோர்லலாம் குரூப் ஃபோர் குரூப் டூலலாம் நூறு கொஸ்டின் தமிழ் இருக்கும். அதை டக்கு டக்கு டக்குன்னு உங்களால் போட்டுற முடியும். எல்லாமே what is what கொஸ்டினாக தான் இருக்கும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் ஜிகேல நிறைய கொஸ்டின் பெரிய பெரிய கொஸ்டினாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். எல்லா கூற்றுக்காரணம் எல்லாத்தையும் படித்து உங்களுக்கு நீங்கள் அதுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆன்சர் பண்ணுறதுக்குள்ள ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அதனால் எக்ஸாம் ஹாலில் நீங்கள் போன ஒன்று உங்களுக்கு ஒன்பதே காலுக்கே கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்க. அப்பையிலேருந்தே நீங்கள் வந்து கொஸ்டினை படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? ஏன்னா அப்பையிலேருந்து ரொம்ப முக்கியம், அந்த பதினஞ்சு நிமிஷமே ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ ஒரு டைம் கொஸ்டின் பேப்பர் பிரித்து எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டக்குன்னு பார்த்துட்டு அப்பையிலேருந்தே கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ஒவ்வொரு நிமிஷம் ரொம்ப முக்கியம். அதேமாதிரி குயிக்காக பாருங்கள், ஒரே கொஸ்டின் நின்றாதீங்க. இந்த கொஸ்டின் இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே டைம் எடுக்க போகுது. எல்லா கொஸ்டினும் என்னால் ஆன்சர் எல்லா கொஸ்டினும் என்னால் படிக்கவே முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ அதுக்கு அதனால தான் சொல்கிறது என்னன்னா, மேக்ஸை முடிச்சுட்டு இந்த ஒன் செவன்ட்டி ஃபைவ் ஜிகேவை எல்லா கேள்வியும் நீங்கள் வந்து படித்து அதுக்கு நீங்கள் ப்ராப்பராக ஆன்சர் பண்ணிட்டீங்க, ப்ராப்பராக படித்து யோசிச்சு நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் இந்த எக்ஸாமை கிராக் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, சரிங்களா? அதனால் வந்துட்டு டைமை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். எந்த இடத்துலையும் டைமை வந்து வேஸ்ட் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அந்தாண்ட கவன சிதறலாக இருக்கிறது, அங்கே வேடிக்கை பார்க்குறது, அதெல்லாம் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. டைமே இந்த எக்ஸாமுக்கு பத்தாது. ஸோ அதனால் அதை ஞாபகம் வச்சுட்டு குயிக்காக ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நிமிஷத்தை வேஸ்ட் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, சரிங்களா? ஸோ இதுதான் நீங்கள் கொஸ்டின் பேப்பர் ஹேண்டில் பண்ணுறது. ஸோ மைண்ட் செட் ரொம்ப முக்கியம். மேக்ஸ் ஃபஸ்ட்டு அட்டன் அட்டன் பண்ணுங்கள். ஸோ நவுன் கொஸ்டினை தப்பு இல்லாமல் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணிடுங்க. ஸோ அதே மாதிரி அன்னோன் கொஸ்டின்ஸ்க்கான ட்ரிக்கை முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஆப்ஷன்ஸில் என்ன மாதிரியான எலிமினேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத ட்ரை பண்ணுங்கள். ஸோ தமிழில் எழுதுறீங்க அப்படின்னா வந்துட்டு இங்கிலீஷ் கொஸ்டினும் கொஞ்சம் லைட்டாக பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க இது பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ் கொஸ்டினும் லைட்டாக பாருங்கள். அதே மாதிரி டைமை வேஸ்ட் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் குயிக்காக ஒவ்வொரு கொஸ்டினை டக்கு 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 டக்குன்னு முடிக்க பாருங்கள், சரிங்களா? ஸோ இதுதான் கொஸ்டின் பேப்பர் ஹேண்டில் பண்ணுற முறை அப்படிங்கிறது. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா லாஸ்ட்டாக சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா வந்துட்டு அதே மாதிரி இந்த அன்னோன் கொஸ்டின் இருக்கு இல்லையா, அன்னோன் கொஸ்டின் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் யூனிட் நைன்லாம் ஆட் பண்ணனால ஸோ அதில் தமிழ்நாடு பேஸ் பண்ண கொஸ்டின்ஸ் வந்து நிறைய வந்து வரலாம், சரிங்களா? ஸோ அதில் எங்கேயாவது உங்களுக்கு தமிழ்நாடு அல்லது சென்னை தமிழ்நாடு சம்மந்தமான விஷயங்கள் வந்து ஆப்ஷனாக இருக்குன்னா அதை சூஸ் பண்ணுங்கள். தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் ஏதாவது சிறந்து விளங்கி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ஆன்சர் செட் பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் சூஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய உங்களுடைய ஒரு பொதுவான பகு உங்கள் பொதுவான ஒரு நாலேஜ் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணுங்கள். எப்படி இந்த மாதிரியான கேள்விகள் இங்கே டிஎன்பிஎஸ்சியில் செட் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு என்னவோ ஆன்சர் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு சிலபஸில் வரக்கூடிய தலைவர்களாக இருக்காங்களே, சிலபஸில் வரக்கூடிய தலைவர்களாக இருக்கலாம், சிலபஸில் முக்கியமாக ரிப்பீ ரிப்பீட்டாக மெயின் மெயினாக சொல்லியிருக்க ஆட்களாக இருக்கலாம். ஸோ அவங்க ஆப்ஷனில் வராங்கன்னா அதை சூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை பற்றிலாம் உங்களுக்கு ரிப்பீட்டடாக உங்களுக்கு ஆன்சர் செட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அடுத்தடுத்த கேள்விகளில் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த கேள்விகள் வந்துட்டு ஒரே மாதிரி ஆன்சர் வருது. அதாவது ஒரு கேள்விக்கு உங்களுக்கு இதான் ஆன்சர்னு தெரியுது, அதுக்கு அடுத்த கேள்வி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆப்ஷன் அது கொடுத்துருக்காங்கன்னா அடுத்தடுத்த கேள்விகளுக்கு ஒருத்தங்களை பற்றியே கேட்கறது கேட்டிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வருதுன்னா அடுத்தடுத்த கேள்விகளை அவங்களே வந்து ஆன்சராக சூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு தலைவர்களை பற்றி இல்லை ஒவ்வொரு விஷயங்களை பற்றி அந்த கான்செப்டாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் இல்லையா? இப்போ பெரியார்னா எப்படிப்பட்டவர், பாரதியார் எப்படிப்பட்டவர், அதே மாதிரி வந்து இந்த முக்கியமான தலைவர்கள் காந்தி எப்படிப்பட்டவர், நேரு எப்படிப்பட்டவர், அம்பேத்கர் எந்த மாதிரியான சிந்தனையாளர், அவர் என்னென்ன பண்ணியிருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதை வச்சும் ஆப்ஷன் முடிஞ்ச வரைக்கும் எலிமினேட் பண்ணுங்கள். கான்செப்டாக கொஞ்சம் புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் இது பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கேள்விகளில் நிறைய லூப் ஹோல் இருக்கும். கொஷின் பேப்பரில் நிறைய இடத்துல நிறைய லூப் ஹோல் இருக்கும். ஸோ அவங்க கொஷின் செட் பண்ணும்போது ஒரு என்ன சொல்கிறது, ரொம்பவே மொட்டையாக செட் பண்ணிட முடியாது. அதுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயங்கள் சொல்லி தான் அவங்க சொல்ல முடியும், சரிங்களா? அதுக்குள்ளே அந்த கேள்விகளுக்குள்ளே நிறைய லூப் ஹோல் இருக்கும். ஸோ அதுக்கு தான் எல்லா கேள்வியும் படிச்சிங்கனாலே நிறைய கொஷின் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியுங்கிறது. ஸோ அதை படித்து அதுக்குள்ள விஷயங்கள் ஏதாவது கிராக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் அதன் மூலியமாக நிறைய கேள்விகள் உங்களால் ஆன்சர் கொண்டு வந்துட முடியும். ஸோ நீங்கள் எக்ஸாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து செக் பண்ணி நல்லா பொறுமையாக செக் பண்ணி படிக்கும் படித்து பார்க்கும்போது நிறைய இந்த மாதிரி லூப் ஹோல் கிடச்சிருக்கும். ஸோ அதை நீங்கள் அங்கேயே ட்ரை யோசிச்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா வந்துட்டு குயிக்காக நீங்கள் கொஷின் பேப்பர் பார்த்து யோசிச்சு பார்த்துட்டீங்கன்னா இன்னும் நிறைய கொஷின் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ அதை ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ரைட். லாஸ்ட்டாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து ட்ரஸ்ட் your self, சரிங்களா? நம்பிக்கையோட இந்த எக்ஸாம் எழுதுங்க. இரநூறு கேள்வியை முடிக்கிற வரைக்கும் நம்பிக்கையோட இருங்க, சரிங்களா? ஸோ எக்ஸாம் கொஷின் எழுதும் போதே வந்துட்டு என்னன்னா அந்த பெரிய பெரிய கொஷின்லாம் பார்க்க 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 நிறைய கொஷின் நிறைய கூட்டெல்லாம் படிக்க படிக்க ஒரு டிமோட்டிவேட் ஆகும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாம் தெரியாத கேள்வியாக வருது அப்படிங்கிறப்ப டிமோட்டிவேட் ஆகும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் பாசிட்டிவாக முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் நெகட்டிவ் ஆகும், டிமோட்டிவேட் ஆகும், எல்லாமே ஆகும். அதை தாண்டி ஓகே இந்த எக்ஸாமை முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாமே பெஸ்ட்டாக கொடுக்குறேன், முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட உங்களை நம்புங்க. கட்டாயமாக உங்களால் கிளியர் பண்ண முடியுங்கிற அந்த நம்பிக்கையோட எழுதுங்க. கொஷின் பேப்பர் டஃப் தான், டஃபாக தான் இருக்கும். அது உங்களுக்கு மட்டும் இருக்க போகிறதில்ல, எல்லாருக்கும் அப்படி தான் இருக்க போகுது. அதில் நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்க, என்ன ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறத தான் கரெக்ட் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த நம்பிக்கையோட நீங்கள் உங்களால் கிளியர் பண்ண முடியும், எக்ஸாம் கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட எக்ஸாம் முடிங்க, சரிங்களா? ஸோ அதான் ரொம்ப முக்கியம். ஸோ நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக சொல்லிக்க விரும்புறது என்னன்னா ஆல் the best. So எல்லாரும் பாசிட்டிவாக போய் எக்ஸாம் எழுதுங்க. ஸோ உங்கள் உங்கள்கிட்ட ஒரு மெசேஜ் அப்படிங்கிறத நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன். என்ன அப்படின்னா இந்த எக்ஸாம் நான் கிளியர் பண்ணிட்டேன், இந்த எக்ஸாமில் இவ்வளோ கொஷின் போட்டுட்டேன், ஸோ அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு மெசேஜுக்காக கண்டிப்பாக நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ எல்லோரும் நல்லபடியாக எழுதுங்க, பாசிட்டிவான மைண்ட் செட் வச்சுக்கோங்க. ஸோ எங்கேயுமே நெகட்டிவ் அப்படிங்கிறது வேணாம். ஸோ இதுதான் கடைசி அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட், அதாவது இதுதான் இந்த இதுதான் எனக்கு கடைசி வாய்ப்பு, அல்லது இதை நான் இது பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களாம் இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ ஃப்ரீயாக போய் எழுதுங்க. ஃப்ரீயாக எழுதும் போதே உங்களால் சிந்தனைங்கிறது இதாகும். அதை வச்சு ஃப்ரீயான மைண்ட் செட் இருக்கும்போதே உங்களால் நிறைய கொஷின் உங்களால் இது பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து காம்ப்ளிகேட் பண்ணிக்காம சில பேர் இருப்பீங்க, எனக்கு குரூப் ஒன் தான், இந்த எக்ஸாம் தான் என்னோட கடைசி எக்ஸாம், இந்த வாய்ப்பை விட்டுட்டா என்னால் இது பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பீங்க. ஸோ அவங்க தயவு செஞ்சு உங்கள் மைண்டை வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க, சரிங்களா? ஃப்ரீயாக இருங்க, ஃப்ரீயாக போய் எழுதுங்க. ஓகே நான் படிச்சிருக்கேன், அதை வச்சு எழுத போகிறேன் அப்படிங்கிற ஃப்ரீ மைண்ட் செட் எழுதுங்க. அப்படி எழுதுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த படிக்கிற விஷயங்கள் குயிக்காக உங்களால் படிக்க முடியும், சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா படிக்கிறது திருப்பி திருப்பி படித்தாலும் உங்களுக்கு மைண்டில் புரியாத மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அது தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க, ஃப்ரீயாக ஜாலியாக போய் எழுதுங்க. ஸோ நாளைக்கு நமக்கு குரூப் ஒன் எக்ஸாம், நாளைக்கு D O exam. So D O exam எழுதுறவங்களுக்கும் குரூப் ஒன் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் ஆல் the best. So நாளைக்கு நாளை ப்ராப்பராக வந்து இந்த ரிவிஷனுக்கு ஒரு டைம் குயிக்காக எடுத்து பார்க்குறதுக்கு குரூப் ஒன் ஆஸ்பிரண்ட் வந்து யூஸ் பண்ணுங்கள். DEO எக்ஸாம் ஸோ நாளைக்கு இருக்க போது நல்லபடியாக எழுதுங்க. ஸோ மற்றபடியான பேசிக்காக எப்படி எப்படி அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் எப்படி ஃபில் பண்ணணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம், எந்த டைமுக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே குரூப் ஃபோரோ இல்லை வேறு எக்ஸாம் எழுதிருப்பீங்க. ஸோ அது உங்களுக்கு ஹால் டிக்கெட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க. கொஞ்சம் முன்கூட்டியே எக்ஸாம் ஹாலுக்கு போயிருங்க. ஸோ லாஸ்ட் டைமே எக்ஸாம் ஹாலில் நிறைய பேர் வந்து ஒன்பதே காலுக்கு ஒம்பது மணிக்கு மேலே வந்தவங்கலாம் விடலை. ஸோ ஒம்பது மணிக்கு முன்னாடியே போகணும். எட்டரைக்கெல்லாம் எக்ஸாம் ஹாலில் இருக்க மாதிரி எக்ஸாம் சென்டருக்கு வந்து போயிருங்க. ஸோ மற்றபடியான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம், சரிங்களா? வேறு ஏதாவது இம்பார்ட்டன்ட் அப்டேட் இருக்குன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ பாசிட்டிவாக எக்ஸாம் எழுதுங்க. எல்லாருக்கும் all the best. Thank you so much.